அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இலக்கணம், அதாவது தொடர் இலக்கணம், இலக்கண தொடர் தான், அதுதான் தொடர் இலக்கணம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன அவ்வளோ சிறப்பாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வாக்கியங்கள் அப்படின்னா அது எப்படி அமைய வேண்டும், அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? வாக்கியத்தை எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறது. சரி, எப்படியெல்லாம் அமைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வாங்க, மகிழ்ச்சியாக படிக்கணும். இலக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியானது. சரிங்களா? வாங்க. இப்போ கலா மல்லிகை பூவை சூடினாள் அப்படின்னு ஒரு தொடர் இருக்கு. கலா மல்லிகை பூவை சூடினாள் அப்படின்னு ஒரு தொடர். இதில் பாருங்க, கலா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பெயர் சொல். அதை வந்து நாம் என்ன சொல்லுவோம்? எழுவாய் அப்படின்னு சொல்லுவோம். கலாங்கிறது எழுவாய், அது வந்து ஒரு பெயராகத்தான் இருக்கும். ரெண்டாவது பாருங்க, மல்லிகை பூவை சூடினாள். இந்த சூடினாள் அப்படின்னு அந்த கடைசியில முடியுது பார்த்தீங்களா, அது பயனிலை அப்படின்னு பேர். அந்த பயன் நிலை பெற்று இருக்கக்கூடிய இடம். இப்போ மல்லிகை பூவை சூடினாள் அப்படின்னா இந்த பெயர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பெயர் இந்த சூடினாள் என்ற வினையை செய்வதற்கு அடிப்படையாக இருப்பதுதான் இந்த செயப்படுபொருள். அதாவது ஒரு செயலை செய்வதற்கு அடிப்படை பொருளாக அமைவது செயப்படு பொருள். இதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். இப்போ பாருங்க, கலாங்கிறது பெயர் சொல், அது எழுவாயாக வந்திருக்கிறது. மல்லிகை பூவை அப்படிங்கிறது செயப்படு பொருள், சூடினாள் அப்படிங்கிறது பயனிலை. ஒரு வாக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு முழுமையான ஒரு வாக்கியம் அப்படின்னா எழுவாய் இருக்கும், செயப்படு பொருள் இருக்கும், பயனிலை இருக்கும், இந்த மூன்றுமே இருக்கும். இப்போ இதில் பாருங்க, இந்த எழுவாய் இல்லாம மல்லிகை பூவை சூடினாள் அப்படின்னு சொல்லலாமா கூடாதா? சொல்லுங்க, சொல்லலாம் தானே. மல்லிகை பூவை சூடினாள் அப்படின்னு சொன்னா தோன்றா எழுவாய், அந்த கலாங்கிற எழுவாய் தோன்றவே இல்லை, தோன்றாம வந்திருக்கு. நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்கேன், படித்தான் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஒரு வினைச்சொல் மட்டும் வந்திருக்கு, பயனிலை மட்டும் வந்திருக்கு. அப்போ அவன் படித்தான் அப்படின்னு வரும்போது இந்த அவன் என்பது காணும், மறைந்திருக்கிறது. அதுதான் தோன்றா எழுவாய். எழுவாய் இருக்கு, ஆனா அது வெளியிலே தெரியவில்லை, தோன்றாமல் இருக்கிறது. இப்படி சொன்னா மல்லிகை பூவை சூடினாள் அப்படின்னு சொன்னா யார் சூடியதுன்னு நம்ம பார்க்கும்போது கலா என்ற அந்த எழுவாய் மறைந்து வந்திருக்கு, வெளியில வெளிப்படையாக தோன்றவில்லை. இந்த மாதிரி வருவதற்கு தோன்றா எழுவாய் அப்படின்னு பேர். தோன்றாத அப்படிங்கிற சொல்லுதான் தோன்றா ஈறுகெட்ட எதிர்மறை பெயர், எது எதிர்மறை பெயராக அது வந்திருக்கு. சரிங்களா? இப்ப பாருங்க, தோன்றா எழுவாய், அவன் படித்தான் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் என்பது தோன்றவே இல்லை, வெளிப்படையாக தெரியவில்லை, அதனால தோன்றா எழுவாய். அடுத்தது பாருங்க, நான் வந்தேன் அப்படின்னு ஒரு சொற்றொடர் எழுதுறோம். இதுல இந்த வந்தேன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பயனிலை வினையாக இருக்கிறது. வினைச்சொல் பயனிலையாக அமைந்திருக்கிறது. அதனால இந்த பயனிலைக்கு என்ன பெயர் அப்படின்னா வினை பயனிலை அப்படின்னு பேர். அப்ப பெயர் கூட பயனிலையாக வருமா அப்படின்னா வரும். எப்படி வந்திருக்கு பாருங்களேன். சொன்னவள் கலா. அப்ப வினைச்சொல் முன்னால வந்துட்டுது, பெயர் அதுக்கப்புறம் வருது, அப்ப பயனிலையாக பெயர் வருது. அதனால இதுக்கு பெயர் பயனிலை அப்படின்னு பேர். புரியுதுங்களா நான் சொல்லி கொடுக்கறது உங்களுக்கு? பயனிலைன்னா கடைசியில வரும்னு சொல்லியிருக்கேன். கடைசியில வினைச்சொல் வந்ததுன்னா வினை பயனிலை, பெயர் சொல் வந்ததுன்னா பெயர் பயனிலை, வினா வந்ததுன்னா வினா பயனிலை. புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இப்போ சரியா? இன்னொரு தடவை பாருங்க. வந்தவன் யார், வினா பயனிலை. யாருங்கிற வினாச்சொல் பயனிலையாக வந்திருக்கு. எப்பவுமே பயனிலை கடைசியில தான் வரும், எழுவாய் முதல்ல தான் வரும், செயப்படு பொருள் நடுவுல தான் வரும் அப்படின்னு நாம வாக்கியத்தை பார்த்தோம். இப்போ இந்த சொற்றொடர்கள்ல நீங்க சொன்ன மாதிரி மாத்தி மாத்தி போட்டா என்ன ஆகும்? பொருள் மாறுமா? மாறவே மாறாதுங்க. பொருள் மாறவே மாறாது. அந்த வாக்கியம் எந்த பொருளை தருவதற்காக பயன்படுத்தப்பட்டதோ உருவாக்கப்பட்டதோ அந்த பொருளை பயனிலை கடைசியில வந்தாலும் அந்த பொருளை தரும், நடுவுல வந்தாலும் அந்த பொருளை தரும், முதல்ல வந்தாலும் அந்த பொருளை தரும். இதுதான் தமிழ் மொழியினுடைய ஒரு தனிச்சிறப்பு. தமிழ் மொழிக்கு ஏகப்பட்ட சிறப்பு இருக்கு. அதுல இந்த சிறப்பு ஒரு தனியான சிறப்பு. எப்படி வருது அப்படின்னு இப்ப நாம பார்க்கலாம். இப்ப பாருங்களேன், கலா மல்லியை சூடினாள். சாதாரணமா வரக்கூடிய ஒரு வாக்கியம். கலாங்கிறது எழுவாய், மல்லிகைங்கிறது செயப்படு பொருள், சூடினாள் என்பது பயனிலை. அடுத்தது பாருங்களேன், மல்லியை கலா சூடினாள். அப்ப இந்த செயப்படு பொருள் இங்க ஒடியாந்துருச்சு, இந்த எழுவாய் அந்த பக்கம் போயிடுச்சு, பயனிலை அந்த பக்கம் போயிடுச்சு. பொருள் மாறி இருக்கா என்ன?
பாருங்க, கலா மல்லிகை சூடினாள்னாலும் அதே பொருள் தான், மல்லிகை கலா சூடினாள் அப்படின்னு சொன்னாலும் அதே பொருள் தான். பொருள் மாறல பார்த்தீங்களா? அடுத்தது பாருங்க, சூடினாள் கலா மல்லிகை அப்படின்னு சொன்னாலும் பொருள் மாறி இருக்கா? மாறவே இல்லை பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த வாக்கிய அமைப்பில் எழுவாய் முதல்ல வரலாம், பயனிலை முதல்ல வரலாம், செயப்படுபொருள் முதல்ல வரலாம், எழுவாய் வராமலும் வரலாம். எப்படி வந்தாலும் அந்த வாக்கியம் பொருளை தருகிறது. எதை சொல்ல வந்ததோ அதை நமக்கு சொல்லுகிறது. இதுதானே ரொம்ப முக்கியம் பார்த்தீங்களா? இலக்கணம் எவ்வளவு அழகான, எவ்வளவு ஒரு அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளவு ஆர்வத்தோடு இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் சொல்கிறது காதில் விழுது, அடப்போங்க எங்களுக்கு ஒன்றும் ஆர்வம் இல்லை அப்படின்னு தானே சொல்கிறீங்க. ஆர்வமாக நீங்கள் பொருள் புரிஞ்சு எதை படித்தாலுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பொருள் புரியாமல் படிக்கும்போது தான் நமக்கு வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும், இதை எப்படி படிக்கிறது அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பொருளை புரிந்து கொண்டு படிங்க. ரொம்ப உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும், மறக்கவே மறக்காது. சரி, நம்ம அடுத்தது பார்க்கலாம் பாருங்க. நல்ல கதை ஒன்று கேட்டேன். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா அந்த கதை அப்படிங்கிறது பெயர். இந்த பெயருக்கு பக்கத்தில் நல்லன்னு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. நல்ல பாம்பு கடித்தது. இது என்னங்க இது அப்படின்னா, இந்த மாதிரி நல்ல தீய அப்படின்னு வரக்கூடியது என்ன பண்ணுதுன்னா, இந்த பெயர் சொல்லுக்கு அடைமொழியாக, அடைமொழி அப்படின்னா பெருமைப்படுத்துவதோ சிறுமைப்படுத்துவதோ மகிழ்ச்சிப்படுத்துவதோ ஏதோ ஒரு பொருளை தரக்கூடியதாக அது இருக்கும். இப்போ நல்ல சோறு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நல்ல அப்படிங்கிறது எங்கே போய் சேருதுன்னா அந்த சோற்றுக்கு போய் சேருது. இன்னைக்கு நல்லா திட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பாருங்க, திட்டு வாங்குறது அப்படிங்கிறத எப்படி வாங்கியிருக்கோம்? நல்லா வாங்கியிருக்கோம். அந்த திட்டுக்கு நல்லாங்கிற அடைமொழி வருது. அப்போது அந்த பெயருக்கு பக்கத்தில் வருது பாருங்க அந்த அடைமொழி. பெயரை சார்ந்து வந்தால் பெயரடை, வினையை சார்ந்து வந்தால் வினையடை. அவன் விரைந்து வந்தான். அப்போ வந்தான், எப்படி வந்தான்? விரைந்து வந்தான். அந்த வினைக்கு இது அடையாக வந்திருக்கிறது. அடை அப்படின்னா அடைமொழி அப்படிங்கிறது பொருள். அதனால பெயர் அடைமொழியாக வரும்போது, அதாவது பெயரைக்கு பெயருக்கு முன்னால அடைமொழி வந்தா பெயரடை, வினைச்சொல்லுக்கு முன்னால அடைமொழி வந்தா என்ன அடை? வினையடை. இப்படிதான் நம்ம இந்த சொற்றொடர்களை படிக்கணும். பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்க, நம்ம நிறைய இலக்கணங்கள் படிக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.